காசு பேப்பராக கிடக்கு பொறிக்கிங்க. லைவ் தாம்மா, லைவ் தாம்மா. ஆ லைவு. அங்கே போனால் டவர் இருக்காது, அதான் இங்கே நிற்கிறேன்.
டவர் கிடையாது. நான் இங்கே இருக்கும்போது டவர் இருக்காது.
பர்ஸ் என்னமோ கிடக்கு பார்த்துங்க. பர்ஸ் என்னமோ கிடக்குன்னு நினைக்கிறேன்.
என்ன கிடக்கு?
பர்ஸுன்னு நினைக்கிறேன். ஏதோ ஒன்று கிடந்துச்சு பார்த்துங்க.
என்னப்பா?
இல்லை, பர்ஸ் அங்கனக்குள்ளே கிடக்கு. வருதா? லைவ் தான்மா, லைவ் தான்.
லைவ் எடுத்தியா?
நல்லா இருக்கீங்களா மாமா?
அனைவருக்கும் வணக்கம். நடைபெற்று முடிந்த நமது ஆணி பெருந்திருவிழாவின் அன்னதான நிகழ்ச்சிக்கான உபயதாரர்களின் பெயர்கள். நடந்து முடிந்த ஆணி பெருந்திழா பெருந்திருவிழாவின் அன்னதானத்திற்கான உபயதாரர்களின் பெயர்கள். அரிசி உபயம் காணா தானா பழனிவேலு ஒரு சிப்பம் அரிசி மற்றும் காய்கறிகள் உபயம். தானா கந்தசாமி ஒரு சிப்பம் அரிசி. தானா முருசே முருகேசன் ஒரு சிப்பம் அரிசி. பேக்காளிக்காடு ஆர் சங்கர் பத்து கிலோ அரிசி மற்றும் தண்ணீர் உபயம். ராசியங்காடு கே ஐயப்பன் ஐயனார் எர்த் மூவிஸ் அன்னதானத்திற்கான ஆயிரம் ரூபாய். திரு we Balakumaran ஆயிரம் ரூபாய். திரு எம் ராமகிருஷ்ணன் ஆயிரம் ரூபாய். திரு எஸ் உலகநாதன் ஆயிரம் ரூபாய். திரு ஏ வசீகரன் ஐநூறு ரூபாய். திரு we Ayyasamy ஆயிரம் ரூபாய். திரு தம்பிடு ஐயர் ஐநூறு ரூபாய். திரு எஸ் தினேஷ்ராஜ் ஆயிரம் ரூபாய். திரு ஆர் பாரதி ராஜா ஐநூறு ரூபாய். திரு எம் தட்சிணாமூர்த்தி ஐநூறு ரூபாய். திரு கே நடராஜன் ஆயிரம் ரூபாய். பேக்காளிக்காடு திரு ஏ தண்டாயுதபாணி ஐநூறு ரூபாய். பேக்காளிக்காடு திரு டி லோகநாதன் ஆயிரம் ரூபாய். பேக்காளிக்காடு திரு எஸ் சுப்ரவேல் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். சுந்தரநாயகிபுரம் சானா பாலசுப்ரமணியன் ஆயிரம் ரூபாய். அன்னதானத்திற்கான உபயதாரர்கள் மதுக்கு திரு நளினி தினேஷ் ஐநூறு ரூபாய். பேக்காளிக்காடு திரு காளியப்பன் ஐநூறு ரூபாய். சுந்தரநாயகபுரம் திரு சி ரங்கசாமி ஐநூறு ரூபாய். திரு காவண்ணா வீரகுமார் ஆயிரம் ரூபாய் ரூபாய் திரு சா சுந்தர்ராஜ் முன்னூறு ரூபாய். திரு ஆ கோபாலகிருஷ்ணன் இருநூறு ரூபாய். திரு எஸ் பிரகாஷ் இருநூறு ரூபாய். இளவரசன் ரூபாய். பன்னீர்செல்வம் இருநூறு ரூபாய். திரு we Murugesan ஐநூறு ரூபாய். திரு டி மாரிமுத்து கொத்தனார் ஐநூறு ரூபாய். பேக்காளிக்காடு தலைமை ஆசிரியை திருமதி வள்ளியம்மை இரண்டாயிரம் ரூபாய். திரு ராவண்ணா சண்முகநாதன் இருநூறு ரூபாய். பழவேரி கண்மாய் மலர் கொடி ஐநூறு ரூபாய். மன்னிக்கவும். செங்கப்படுத்தாங்காடு திரு நாவண்ணா கணபதி ஐயாயிரம் ரூபாய். சுந்தரநாயகிபுரம் கிழக்கு திரு எஸ் சந்தோஷ் சங்கர் ஆயிரம் ரூபாய். திரு எஸ் திரு பி லோகேஷ் ஆயிரம் ரூபாய். திரு சே சுப்பிரமணியன் ஐநூறு ரூபாய். திரு பி ஐயப்பன் நூறு ரூபாய். திரு சோ செல்லத்துரை ஐநூறு ரூபாய். ராசியங்காடு திரு என் நடராஜன் ஐநூறு ரூபாய்.
பெய்காலிக்காடு பி வி பாலகிருஷ்ணன் ஐநூறு ரூபாய். சுந்தரநாயகிபுரம் சிவமுருகன் ஊராட்சி மன்ற உறுப்பினர் ஐநூறு ரூபாய். இந்த அறுசுவை அன்னதானத்திற்கு உபயம் அளித்த அனைவர்களுக்கும் திருக்கோயிலின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். மரவக்காடு எஸ் ஜெயக்குமார் ஐநூறு ரூபாய். மஞ்சளையல் தொங்கட்டான்கடை ஐநூறு ரூபாய். இருநூறு ரூபாய். இந்த ஆணி பெருந்திருவிழாவை இந்த வருடம் சிறப்பாக நடத்தி முடித்து கொடுத்தவர்கள் ஒன்னாவது கரைக்காரர்கள். ஒன்னாவது கரைக்காரர்கள் சாவண்ணா ஜெயபால் பதினைந்தாயிரம் ரூபாய். சானா உலகநாதன் பத்தாயிரம் ரூபாய். காணா தாவண்ணா மயில் வாகனம் பத்தாயிரம் ரூபாய். ஆவண்ணா சரவணன் ஐயாயிரம் ரூபாய். கூணா தமிழ்மாறன் ஐயாயிரம் ரூபாய்.
கேக்குமா சொன்னா?
காணா வீரகுமார் ஐயாயிரம் ரூபாய்.
கேட்கும்.
ஜேனா மனோகரன் ஐயாயிரம் ரூபாய்.
கோயில் கட்டினாலும் பிரச்சனை இல்ல, குடிக்க தண்ணி இல்ல. டேங்க் ரெண்டு டேங்க்
ஜேனா மகேந்திரன் ஐயாயிரம் ரூபாய். வேகண்ணா பாலகுமரன் ஐயாயிரம் ரூபாய்.
வாழ்த்தி சொல்லுவேன்னு பார்த்தா குறை சொல்றியா?
கு பாலகு பாலமுருகன் ஐயாயிரம் ரூபாய்.
குறை சொல்றீங்க.
ஆ ஆனந்த் ஐயாயிரம் ரூபாய். ஆவண்ணா காமராஜ் ஐயாயிரம் ரூபாய். ஞாவண்ணா சூர்யா ஐயாயிரம் ரூபாய். காணா அரவிந்த் ஐயாயிரம் ரூபாய். காணா விவேக் ஐயாயிரம் ரூபாய். கை நடராஜன் ஐயாயிரம் ரூபாய். மூனா தெட்சிணாமூர்த்தி ஐயாயிரம் ரூபாய். மாவண்ணா ராஜதுரை ஐயாயிரம் ரூபாய். பாவண்ணா குருமூர்த்தி ஐயாயிரம் ரூபாய். சேனா டார்சன் இரண்டாயிரம் ரூபாய். இந்த நாடக இந்த நடன மேடையை அமைத்து கொடுத்தவர் சாவண்ணா ஜெயபால். கலை நிகழ்ச்சி உபயதாரர்கள் அனைவருக்கும் கிராமத்தார்கள் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
என்ன சார் மா வாத்தியார் மைக்ல உளறாரு?
பதட்டமா இருக்கும்ல.
பேசி பழக்கம் என்ன?
ஆமாம். முடிஞ்சா லைவ் ஒன்று படிக்கலாமா?
இதெல்லாம் கடை இருக்குன்னு போயிருந்ததெல்லாம்.
அதுக்காண்டி தான் லைவ் போட்டோம். பாவம் கலை நிகழ்ச்சி தான் அவங்க பார்க்க முடியல. கலை நிகழ்ச்சி தான் பார்க்க முடியல.
ஆமா.
காசு கொடுத்துருக்காங்கல்ல, அதுக்காக இது நிற்கட்டும். லைவ் எண்டு பண்ணிக்குவோம்.
ரெண்டு டேங்க் இருக்குல்ல, கோயில் இருக்குல்ல, பக்கத்துல மணிமாறன் உணவு.